சப்போட்டா மரம் இது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். அதை காட்ட தான் வீடியோ எடுத்தேன். இந்த ஒரு மரத்துலேயே எப்படியும் ஐநூறு காய்க்கு மேலே தான் இருக்கும். ஆனால் எல்லாமே பிஞ்சாக இருக்குது, இன்னும் முத்தலை. இன்னும் பழுத்துருச்சுன்னா இதை விட இன்னும் வந்து பெருசாக இருக்கும் காய், ரொம்ப இனிப்பாக இருக்கும் இந்த மரம். பாருங்கள் எவ்வளோ கிட்ட இருக்குன்னு. ஏன்னா மரத்துக்கு மேலே வந்து இன்னும் நிறைய காய் இருக்குது. இது கீழே மட்டும் இருக்க காய். இந்த பழுத்துச்சுன்னா நான் ப பழுத்ததுக்கப்புறம் ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. பாருங்கள் நீங்களே எவ்வளோ காய் இருக்குன்னு. ரொம்ப கிட்ட கிட்ட ஒரு ஒரு கொத்துலேயுமே பத்து காய்க்கு மேலே தான், அது மாதிரி தான் இருக்கும். இது வந்து வருஷம் ஃபுல்லாகவே காயுது. Thank you.